யார் நீங்க? என்ன பண்றீங்க? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
இந்த கேமராவில் உங்களோட ஓன் வாய்ஸே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். திருட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்துரும். இப்போ அந்த இடத்த மார்க் பண்ணியிருக்கோம். அங்கே போனால் சவுண்டு வருதான்னு செக் பண்ணுவோம். யார் நீங்க? என்ன பண்றீங்க? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஃபெசிலிட்டி வேறு எந்த சிசிடிவிலையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேமராவில் யாரெல்லாம் வராங்களோ அவங்களோட ஃபேஸ் எல்லாமே மானிட்டரில் சைடில் வந்துட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு மூணாவது நபர் வந்து ஏதோ ஒரு பொருள் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதையுமே நீங்கள் ப்ளேபேக்கில் போய் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபோட்டோஸ் எல்லாம் தெரியும். அவரோட ஃபோட்டோ மட்டும் கிளிக் பண்ணால் அவர் என்ன பண்ணாருன்றது ப்ளே ஆயிரும். இதுக்காக நம்ம ஃபுல் வீடியோவும் உட்காந்து பார்த்துட்டே இருக்கணும்னு அவசியமே இல்லை. இது மட்டும் இல்லாமல் நார்மல் கேமராவில் நைட்டில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் பிக்சர்ஸ் தெரியும். ஆனால் இந்த கேமராவில் கலர்லேயே தெரியும். கேமராவில் நைட்டில் பிரைட்னஸ் கொடுக்கறதுக்காக லைட்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லைட்டே போடாமல் இந்த லைட்லேருந்து வர்ற வெளிச்சமே உங்களுக்கு போதுமானது. அந்த அளவுக்கு அதுலேருந்து வெளிச்சம் வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா கேமராலையும் வீடியோ மட்டும் இல்லாமல் ஆடியோவும் சேர்ந்து ரெக்கார்ட் ஆகும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே இருந்தால் கூட வீட்டில் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கவும் முடியும், அவங்க கூட பேசிக்கவும் முடியும்.